தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். விளம்பர எண் எழுநூறு. அறிவிக்கை எண் பதினெட்டு இன் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. தேதி நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித் துறையில் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டு தற்போதும் பணியில் தொடரும் தற்காலிக தட்டச்சர்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் இணைய வழி மூலம் மட்டும் வரவேற்கப்படுகின்றன. காலி பணியிடங்கள் ஐம்பது, தற்காலிகமானது. பதவி டைப்பிஸ்ட். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு கல்வி தகுதியுடன் தமிழக அரசு நடத்தும் டைப்ரைட்டிங் சார்ந்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். முப்பத்திரண்டு வயதுக்கு மிகாதவர்களாகவும் இருக்க வேண்டும். உயர்கல்வி பயின்றிருக்கும் பட்சத்தில் அதற்கேற்ப வயது வரம்பில் தளர்வு உண்டு. பிற்பட்ட வகுப்பினர் மற்றும் மிகவும் பிற்பட்ட வகுப்பினருக்கு முப்பத்தி நான்கு வயது வரையும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு முப்பத்தேழு வயது வரையும் மற்றும் முன்னாள் இராணுவத்தினர் அவர்களுக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து வயது வரையும் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு முப்பத்தேழு வயது வரையும் வயது வரம்பில் தளர்வு உண்டு. தேர்வர்கள் தேர்வாணைய இணையதளத்தில் உள்ள ஒருமுறை பதிவு தளத்தில் ஓடிஆர் பதிவு செய்த பின்பு இத்தேர்விற்கான விண்ணப்பத்தினை நிரப்ப வேண்டும். தேர்வர்கள் ஏற்கனவே ஒருமுறை பதிவில் பதிவு செய்திருப்பின் அவர்கள் இத்தேர்விற்கான இணையவழி விண்ணப்பத்தை நேரடியாக பூர்த்தி செய்யத் தொடங்கலாம். தேர்வு முறை தமிழ் தகுதி தேர்வு, திறனறி தேர்வு. விண்ணப்பிக்க கடைசி தேதி டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இணையதள முகவரி W W W dot T N P S C dot G O V dot I N. அரசுத்துறை வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் தனியார் துறை வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நமது Tamil Nadu job alert பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. நன்றி.